யாருமே எதிர்பார்க்காத பயங்கர திருப்பம் செமிஃபைனலில் இந்திய அணியோடு மோதப்போகும் ஆப்கானிஸ்தான் அணி உச்சக்கட்ட கொண்டாட்டத்தில் இந்திய ரசிகர்கள் அதாவது நடந்து வரும் சாம்பியன்ஸ் டிராபி தொடரில் இங்கிலாந்து அணி விளையாடிய இரண்டு போட்டிகளிலும் தோல்வியை தழுவி தொடரை விட்டு வெளியேறியிருக்கிறது இதில் யாருமே எதிர்பார்க்காத வகையில் நேற்றைய தினம் ஆப்கானிஸ்தான் அணிக்கு எதிரான ஆட்டத்தில் இங்கிலாந்து அணி எட்டு ரன்கள் வித்தியாசத்தில் தோல்வியை தழுவியிருக்கிறது முதலில் பேட்டிங் செய்த ஆப்கானிஸ்தான் அணியில் தொடக்க வீரர் இப்ராஹிம் சாட்ரான் என்பவர் நூற்றி நாற்பத்தாறு பந்துகளில் நூற்றி எழுபத்தி ஏழு ரன்கள் குவித்திருந்தார் இதன் மூலம் நேற்றைய ஆட்டத்தில் ஆப்கானிஸ்தான் அணி ஐம்பது ஓவர்கள் முடிவில் முன்னூற்றி இருபத்தி ஐந்து ரன்கள் எடுத்திருந்தது இதனை இதனையடுத்து களமிறங்கிய இங்கிலாந்து அணி முன்னூற்றி பதினேழு ரன்கள் மட்டுமே எடுத்து தோல்வியை தழுவியது இதன் மூலம் ஐம்பது ஓவர் உலகக்கோப்பை மற்றும் சாம்பியன்ஸ் டிராபி என இரண்டு தொடர்களிலுமே ஆப்கானிஸ்தான் அணிக்கு எதிரான போட்டியில் இங்கிலாந்து அணி தோல்வியை தழுவியிருக்கிறது இந்த சூழலில்தான் சாம்பியன்ஷாபி தொடருக்கு தயாராகும் விதமாக இங்கிலாந்து அணி இந்தியாவுக்கு சுற்றுப்பயணம் மேற்கொண்டு மூன்று ஒருநாள் போட்டி கொண்ட தொடரில் விளையாடியிருந்தது இந்த மூன்று ஒருநாள் போட்டியிலும் இந்திய அணி அபாரமாக செயல்பட்டு தொடரை முழுமையாக கைப்பற்றியிருந்தது அப்போது தொடர் முடிந்தவுடன் பேசிய இங்கிலாந்து அணியின் தொடக்க வீரர் பென் டெக்கட் என்பவர் ஒருநாள் தொடரில் நாங்கள் மூன்றுக்கு பூஜ்ஜியம் என்ற கணக்கில் தோல்வியை தழுவி இருக்கலாம் இது பற்றி எங்களுக்கு எந்த கவலையும் இல்லை எங்களுடைய கவனம் எல்லாம் சாம்பியன்ஸ் டிராபி தொடரில்தான் இருக்கிறது என்றும் அந்த தொடரில் ஃபைனலில் நாங்கள் இந்தியாவை எதிர்கொண்டு நிச்சயமாக இந்தியாவை வீழ்த்தி பழிதீர்ப்போம் என்று கூறியிருந்தார் இந்த சூழ்நிலையில்தான் ஆப்கானிஸ்தான் அணிக்கு எதிரான போட்டியில் தோல்வியை தழுவி இங்கிலாந்து அணி முதல் சுற்றிலேயே இந்த தொடரை விட்டு வெளியேறியிருக்கிறது இந்த நிலையில் பென்டக்கட் பேச்சை சுட்டி காட்டியிருக்கும் ரசிகர்கள் பேச்சாடா பேசின என்பதைப் போல அவரை கிண்டல் செய்து வருகின்றனர் இங்கிலாந்து அணி வாய் வித்தையில் மட்டும்தான் பேசுவதாகவும் களத்தில் சொதப்புவதாகவும் பலரும் குற்றம் சாட்டியுள்ளனர் அதிரடியாக ஆடுகிறேன் என்ற பெயரில் இங்கிலாந்து அணி வெற்றியை இழந்து வருவதாகவும் விமர்சித்திருக்கிறார்கள் மேலும் இந்த சம்பவத்தில் இந்திய அணிக்கு ஒரு ஜாக்பேட் வாய்ப்பும் அடித்திருக்கிறது அது என்னன்னா இங்கிலாந்து அணியை ஆப்கானிஸ்தான் அணி வென்றதால் அடுத்ததாக ஆஸ்திரேலியாவுக்கு எதிரான கடைசி போட்டியிலும் ஆப்கானிஸ்தான் அணி வென்றுவிட்டால் நேரடியாக அரை இறுதிக்கு ஆப்கானிஸ்தான் அணி தகுதி பெற்றுவிடும் அப்படி தகுதி பெற்றுவிட்டால் அரை இறுதியில் இந்திய அணிக்கு எதிராக ஆப்கானிஸ்தான் அணி களமிறங்குவதற்கும் அதிக வாய்ப்புகள் இருக்கிறது ஆகவே ஆப்கானிஸ்தான் அணியின் நேற்றைய இந்த வெற்றி என்பது இந்திய அணி ஃபைனலுக்கு போவதற்கு மிக எளிதாக அமைந்துவிட்டது என்பதும் குறிப்பிடத்தக்கது அது மட்டுமில்லாமல் இந்த வெற்றிக்கு பிறகு பேசிய ஆப்கானிஸ்தான் அணி கேப்டன் நாங்கள் பெற்ற இந்த வெற்றியில் இந்திய அணியின் பங்கு உண்டும் என்றும் இந்தியா இங்கிலாந்து விளையாடிய போட்டியில் இங்கிலாந்து அணிக்கு எதிராக இந்திய அணி போட்ட திட்டங்களை அப்படியே ஃபாலோ செய்துதான் இந்த போட்டியில் நாங்கள் வெற்றி பெற்றோம் என்றும் ஆப்கானிஸ்தான் அணியினர் கூறியிருந்தனர் என்பதும் குறிப்பிடத்தக்கது